Praise the Lord. கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, நேற்று யோசேப்பினுடைய நிழலில் மெஸ்ஸியானுடைய நிஜத்தை சந்திப்பதற்கு கொஞ்சம் முயற்சி செஞ்சோம். இன்றைக்கி அந்த யோசேப்பினுடைய ரெண்டாவது பார்ட்டை பார்ப்போம். ஏன்னா அவ்வளோ நிழல்கள் இருக்குது இயேசுவுக்கும் யோசேப்புக்கும். நான் அதில் 40 மட்டும்தான் நான் எடுத்தேன். ஏறக்குறைய ஒரு 60 நிழல்களுக்கு மேலே இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கலாம். ஆனால் இந்த மெஸ்ஸியாவை கண்டு கொள்வதற்கு எல்லா விதமான நிழல்களும் இந்த பென்டடூக்கில் தோராவில் இருந்தது. ஆனால் அதை அவர்கள் யூதர்கள் கண்டு கொள்ளவில்லை என்ற வேதனை உண்டு. நேற்று நாம் சந்தித்தது யோசேப்பு அடிமையாக விற்கப்பட்ட பிறகு அவன் அங்கு சேவகனாக மாறுகிறான். 39வது அதிகாரம் தொடக்க நூல் 1வது வசனத்தை பார்த்தோம். அதே சேவகனாக மாறிய பிறகு ரெண்டாவது அவனுக்கு என்ன நடக்குது? அங்கு அவனுக்கு ஒரு சோதனை நடக்கிறது. ஆனால் அந்த சோதனையை அவன் வென்று வருகிறான். ஆனால் சோதனையை வென்று வந்தும் அவன் குற்றம் சுமத்தப்படுகிறான். குற்றம் சுமத்தப்பட்டு தீர்ப்பிடப்பட்டு அவன் சிறைக்கு தள்ளப்படுகிறான். செய்யாத தவறு, ஆனால் அமைதியாக ஏற்றுக்கிட்டான். இங்கே இயேசுவுக்கு அவருடைய வாழ்க்கையில் சோதனைகள் வருகிறது. குறிப்பாக பாலைவன சோதனை உண்டு. அதற்கு பிறகு பிலாத்துக்கு முன்னால் உண்மையாகவே இயேசுவுக்கு நடந்த சோதனை தான். நீ குற்றம் செய்தாயா கேட்கும்பொழுது இயேசு என்ன பண்றாரு? அந்த தவறான குற்றச்சாட்டிற்கு அமைதியாக அதை ஏற்றுக்கொள்கிறார். ஏனெனில் இயேசு அங்கு நின்றது இயேசுவுக்காக அல்ல, மெசியாவுக்காக அல்ல. அந்த மெசியா அங்கு நின்றது எனக்கு பதிலாக. அதாவது நான் அங்கே நின்று இருந்தா பிலாத்து இப்போ என்கிட்ட கேட்குறான்னு வச்சுக்கோங்க, நீ தப்பு செஞ்சிருக்கிறியா? ஆமாம், நான் தப்பு செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு தான் என்னால் சொல்ல முடியும். அப்போ எனக்கு பதிலாக நின்னதுனால இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறாரு? யாரிடமும் எதையுமே முறைப்படுத்தாமல் ஆமாம் அமைதியாக இருந்தார். அமைதியாக அந்த குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டார். இனி அதை ஏற்றுக்கொண்ட யோசேப்பு எங்கு தள்ளப்படுகிறான்? சிறைக்கு தள்ளப்படுகிறான். சிறையில் அவனோடு எத்தனை பேர் இருக்கிறாங்க? 2 கள்வர்கள். இங்கு இயேசு தள்ளப்படுகிறார். செய்யாத தவறுக்கு விதிக்கப்படுகிறார். விதிக்கப்பட்டு அவருக்கும் கொடுக்கப்படுகிறது இதோ 2 கள்வர்கள் மத்தியில் சிலுவை.
இரண்டு கள்வர்கள் மத்தியில் அடைக்கப்பட்ட யோசேப்புக்கு பாருங்களேன், அதுல அவர்களுக்கு கனவு வரும் பொழுது அந்த கனவு கண்டவர்கள் அந்த கனவை இவனுக்கு விளக்குறாங்க, இவர்கிட்ட வந்து சொல்றாங்க. அப்ப விளக்குகிறார் யார்? யோசேப்பு விளக்கும் பொழுது அதில் ஒருவருக்கு அது மீட்பின் கனவாகவும் இன்னொருவருக்கு அது சாபத்தின் கனவாகவும் மாறுகிறது. இயேசுனுடைய சைடில் இருக்கிற இரண்டு கள்வர்கள், அந்த ரெண்டு கள்வர்களுக்கும் பாருங்க, ஒருவனுக்கு அது மீட்பாக மாறுகிறது, இன்னொருவனுக்கு அது மீட்பாக மாறவில்லை, சாபமாக மாறுகிறது. இனி இங்கு யோசேப்பு கிட்ட வரும் பொழுது அதில் ஒருவன் மீட்கப்பட்டவன் கிட்ட யோசேப்பு சொல்வாரு, நினைவு கூறணும் அப்படின்வாரு. இங்கு இயேசு கிறிஸ்துவிடம் அந்த கள்வன் கேட்பான், என்னை நினைவு கூறுவாயா? When you are there in the paradise, will you remember me? நினைவுகள் ரெண்டு இடத்துலையும் வருது. கனவுகளின் ரகசியத்தை பிறருக்கு வெளிப்படுத்துபவன் யோசேப்பு. யோவான் நற்செய்தி 17வது அதிகாரம் 8வது திருவசனத்தில் இயேசுவை குறித்து இயேசு சொல்வது, என் அப்பா சொன்னதை மட்டும்தான் நான் சொல்லுவேன், அனைத்தையுமே எனக்கு வெளிப்படுத்துவது என்னுடைய தந்தை, நான் பேசுவது வெளிப்படுத்தப்பட்டவை நான் பேசுகிறேன், நான் நானாக பேசவில்லை, மகன் மகனாக பேசவில்லை, தந்தை என்ன மகனிடம் சொல்கிறாரோ அதை மட்டுமே பேசுகிறேன் என்று, நான் யார்? நான் வெளிப்படுத்தப்பட்ட வந்தவன், வெளிப்படுத்த வந்தவன் என்று இயேசு சொல்கிறார். யோசேப்பு தொடக்க நூல் 41வது அதிகாரம் 33வது வசனத்திலிருந்து 36வது வசனம் வரை அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த கனவு, அந்த கனவனுடைய விளக்கத்தை கொடுத்து அங்கிருக்கு பார்வோன் கிட்ட என்ன சொல்வாரு? வரப்போகும் அழிவை பத்தி சொல்றாரு. இதோ வரப்போகிற அழிவு, இதுதான் கணவனுடைய அழிவை பத்தி சொல்றாரு, இதுதான் வரப்போகுது அப்படின்னு. யோவான் நற்செய்தி இயேசுவை குறித்து சொல்லும் பொழுதும் 14வது அதிகாரம் 3வது வசனத்துல, லூக்கா நற்செய்தியிலையும் இயேசு வரப்போகும் அழிவை பத்தி முன்னறிவிப்பார். நீங்க இப்படி போனீங்கன்னா உங்களுக்கு நல்லதில்லை, வரப்போகும் அழிவு. யோசேப்பும் வரப்போகும் அழிவை குறித்து முன்னெச்சரிக்கிறார், இயேசுவும் வரப்போகும் அழிவை குறித்து முன்னெச்சரிக்கிறார். பார்வோனின் நல்ல ஆலோசகராக இங்கு மாறுகிறார் யோசேப்பு. ஆண்டவருடைய நல்ல ஆலோசகராக ஆண்டவருக்கு பதிலாக வருகிறார் இயேசு கிறிஸ்து. பார்வோனுக்கு அந்த ஆலோசனை சொல்லி யோசேப்பு செய்கிற உதவி என்ன? அந்த நாட்டை காப்பாற்றுவதற்கான உதவி. அந்த உதவி செய்யறதுனால பார்வோன் இப்போ யோசேப்பை எந்த நிலையில கொண்டு போய் வைக்கிறார் பாருங்க. அடிமையா இருந்தவர் அனைத்திற்கும் மேலாக உயர்த்தப்படுகிறார். உயர்த்தப்படுவது மட்டுமல்லாமல் அனைத்து மக்கள்கிட்டையும் அப்படியே ரோந்து கொண்டு போறார் பார்வோன். கொண்டு போயிட்டு யோசேப்பு முன்னால எல்லாரும் முட்டிக்கால் போடுங்க அப்படின்னுவாரு. பாருங்க, ஒரு அடிமையா விற்கப்பட்டவன் இன்னைக்கு அதிபனா நிற்கிறான். அதிபனா நிற்கிறவன் அந்த அதிபன் முன்னால அனைவரும் முழந்தாள் படியிட வேண்டும். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? அடிமையாக விற்கப்பட்டு அடிமையாக மாறிய இயேசு கிறிஸ்து, அடிமையின் நிலை போன்ற இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாருன்னு பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2வது அதிகாரம் 5, 6, 7, 8 வசனங்களில் வாசிக்கும் பொழுது, அடிமையின் நிலையில் வந்தவரை ஆண்டவர் உயர்த்துகிறார், அனைத்திற்கு மேலாக உயர்த்துகிறார். மட்டுமல்லாமல் மக்களிடம் சொல்கிறார், அனைத்து முழங்கால்களும் இவருடைய நாமத்திற்கு முழந்தால் படியிடும், முழந்தால் படியிடும். யோசேப்புக்கும் நடந்தது அதுதான், இயேசுவுக்கும் இன்னைக்கு நடப்பதும் அதுதான். 41வது அதிகாரம் 45வது வசனம். பார்வோனுக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும். பிடிச்சதுனால அவருக்கு அழகான ஒரு பெயர் கொடுக்கிறார், சேவியர் ஆஃப் the world, உலகத்தினுடைய மீட்பர் என்று. மத்தேயு நற்செய்தியில இயேசு பிறக்கும் பொழுது 1வது அதிகாரத்துல வானதூதர்கள் இயேசுவுக்கு கொடுக்கும் பெயர் என்ன தெரியுமா? உலக மீட்பர். பாவத்திலிருந்து உலகத்தை மீட்கும் உலக மீட்பர். யோசேப்புக்கும் கொடுக்கப்பட்ட புதிய பெயர் அதுதான், இயேசுவுக்கும் கொடுக்கப்பட்ட புதிய பெயர் அதுதான். 41வது அதிகாரம் 46வது திருவசனத்துல இவருடைய இந்த பொது வாழ்க்கைக்கு யோசேப்பு கால் எடுத்து வைக்கிற வயசு ரொம்ப அழகா இருக்கும், 30 வயது. பார்வோனுடைய இல்லத்தில் பார்வோனுக்கு உதவியாளனாக அந்த நாட்டை விடுதலைப்படுத்துவதற்காக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட வயது அப்படின்றது 30. இயேசு தனது பொது வாழ்க்கைக்கு கால் எடுத்து வைக்கிற வயசு 30. இனி 30 வயசுல கால் எடுத்து வைக்கிற இந்த யோசேப்பு என்ன செய்யறாரு? அனைவருக்கும் உணவு கொடுக்கும் ஒரே நபராக மாறுகிறார். அந்த நாட்டில் பஞ்சம் வந்த பொழுது அனைவருக்கும் வாழ்வின் உணவை கொடுக்கும் ஒரே நபர் அங்கு யாரு? யோசேப்பு. அந்த ஊர்களிலிருந்து கிராமங்களிலிருந்து எல்லாருமே யார்கிட்ட வந்தாங்க? யோசேப்பு கிட்ட வந்தாங்க. இன்று நிலை வாழ்வின் உணவை கொடுக்கும் ஒரே ஒருத்தர் இயேசு கிறிஸ்து. இங்க யோசேப்பு பிறகு அங்கே வாசிக்கும் பொழுது உணவை கொடுக்கிறார் மட்டுமல்ல, அங்கு கடல் கரை மணல், அந்த மணலை நம்ம எப்படி எண்ண முடியாதோ அவ்வளோக்கு அவ்வளவா அங்கே அபரிமேயமா இருந்தது. எது? அங்கிருந்த உணவு தானியங்கள். இங்கும் அபரிமேயமான ஆசீர்வாதத்தை கொண்டவர் தருபவர் இயேசு கிறிஸ்து. யோசேப்பினுடைய சகோதரர்கள் தானியங்களை வாங்க வராங்க. நல்லா கவனிங்க. தானியங்களை வாங்க வரும் பொழுது யோசேப்பை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை, அவங்களால ரெக்கக்னைஸ் பண்ண முடியல, புரிந்து கொள்ளவில்லை. இயேசுவையும் இன்று மனிதர்கள் புரிந்து கொள்வதில்லை. இயேசு தானியத்தை கொடுத்தார், உணவு கொடுக்கிறார், நற்கருணை பத்தி பேசினார். வசனம் ரொம்ப அழகா சொல்லுவோம். யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 66வது திருவசனம். இயேசுவை அவர்கள் கண்டு உணரவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. அன்று முதல் யாரும் இயேசுவை பின்தொடரவில்லை. உணவை கொடுத்த இயேசுவை புரிந்து கொள்ளாத சகோதரர்கள், உணவை கொடுக்கும் யோசேப்பை புரிந்து கொள்ளாத சகோதரர்கள். ஆனா பனிஷ்மெண்ட் கொடுக்கிறாரு. யாரு? யோசேப்பு பனிஷ்மெண்ட் கொடுக்கிறாரு. என்ன பண்ணாரு? எல்லாத்தையும் ஜெயில கொண்டு வந்து போட்டாரு. ஒருத்தன் மட்டும் வீட்டுல இருக்கான் இல்லையா, அவனை கொண்டு வர சொல்றாரு. அப்புறம் எத்தனை நாளுக்கு பிறகு ரிலீஸ் பண்றாங்க தெரியுமா? 3 நாளுக்கு பிறகு. இங்கு இயேசு கிறிஸ்து தோ பனிஷ்மெண்ட்ல கடந்து போறாரு. அந்த விடுதலை என்னைக்கு தராரு தெரியுமா? 3ஆம் நாளில் தராரு. 3 நாளில் சிறையில் அடைப்பட்டு விடுதலை கொடுக்கும் யோசேப்பு, 3 நாளில் சிறையில் அடைப்பட்டு விடுதலை கொடுக்கும் இயேசு கிறிஸ்து.
முதல் முறை வந்த பொழுது சகோதரர்களுக்கு யோசேப்பு தன்னை வெளிப்படுத்தவில்லை. இரண்டாவது முறை எல்லாரும் வரும் பொழுதுதான் அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்க வித்தீங்க இல்லையா, அந்த யோசேப்பு தான். அவருடைய இரண்டாம் வருகையில் தான் முழுமையாக வெளிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகையில் இயேசு தன்னை முழுவதுமாக வெளிப்படுத்துவார். த ஜட்ஜ்மெண்ட் டே. 45வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரை ரொம்ப உருக்கமான வசனங்கள், ரொம்ப உருக்கமான வசனங்கள். அங்கு யோசேப்பு என்ன தெரியுமா பண்ணுவாரு? கூட இருக்கிற எல்லா பணியாளர்களையும் அனுப்பி விட்டுருவார். அனுப்பி விட்டுட்டு யோசேப்பும் சகோதரர்கள் மட்டும் இருக்கும் பொழுது கதறி அழுவார், பயங்கரமா அழுவார். He weeps. இயேசுனுடைய அழுகை பைபிள்ல இருக்கு. இயேசுனுடைய அழுகை, ஜீசஸ் வெப்ட். அவனுடைய அந்த சகோதரனுடைய அந்த வேதனையை பார்த்தபோது அழுது இயேசு கிறிஸ்து. ரெண்டு பேருடைய மனசு பாருங்க, ரொம்ப இலகிய மனசு. அழுத பிறகுதான் வெளிப்படுத்துறாரு. வெளிப்படுத்திட்டு உங்களால தான் நான் கஷ்டப்பட்டேன்னு சொல்லலை, மாறாக என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த துன்பங்கள் நான் பெற்றது எனது கடவுள் விரும்பினதுனால தான், எனது விண்ணக தந்தை விரும்பினதுனால தான் இந்த துன்பங்களை நான் பெற்றேன். இந்த துன்பங்களை எனக்கு தந்தது நீங்கள் அல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்வாரு. இயேசு கிறிஸ்துவும் யாரை பத்தியும் குறை சொல்லவே இல்லை. யாரை பத்தியும் இந்த சிலுவை உன்னாலதான் கிடைச்சது, நீ பாவம் செஞ்சனாலதான் கிடைச்சதுன்னு இயேசு சொல்லவே இல்லை. அதை அனைத்தையுமே பெற்றுக்கொண்டார். யாரிடமிருந்து பெற்றுக்கொண்டார்? மகனே மகளே, அந்த சிலுவையை உன்னிடமிருந்து அவர் பெற்றுக்கொள்ளவில்லை, தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்டார். நீர் துன்பப்படுவீர் என்று முன்குறித்தபடி யோசேப்புக்கும் முன்குறிக்கப்பட்ட துன்பங்கள் அது, இயேசுவுக்கும் முன்குறிக்கப்பட்ட துன்பங்கள் அது. யோசேப்பினுடைய முன்குறிக்கப்பட்ட துன்பங்கள் மீட்பிற்காக, இயேசு உலக மீட்பிற்காக, உடலின் மீட்பிற்காக, உணவின் மீட்பிற்காக. இயேசுனுடைய பாடுகள், இயேசுனுடைய சிலுவை, முன்குறிக்கப்பட்ட இந்த சிலுவை யாருக்காக? உலக மீட்பிற்காக, ஆன்மாவின் மீட்பிற்காக, அஃப்கோர்ஸ் உணவின் மீட்பிற்காக. எந்த உணவு? நற்கருணை என்னும் உணவை தந்து மீட்பதற்காக. தொடக்க நூல் 50வது அதிகாரம் 21வது திருவசனத்துல, தொடக்க நூல் 50வது அதிகாரம் 21வது திருவசனத்துல, தன்னை காயப்படுத்திய தன் சகோதரர்களுக்காக அழுது அந்த காயப்படுத்தியவர்களை மன்னித்து அவர்களை தேற்றும் யோசேப்பை தான் நம்ம பார்க்கிறோம். யோவான் நற்செய்தியில 20வது அதிகாரத்துல 19வது வசனத்துல இயேசு சீடர்கள் மத்தியில் கடந்து வருகிறார். தன்னை காயப்படுத்திய தன் சீடர்களை இவர் கண்ணீர் சிந்தி அல்ல, மாறாக ரத்தம் சிந்தி மன்னிக்கிறார். யோசேப்பு கண்ணீர் சிந்தி மன்னிக்கிறான், ஆனால் இங்கே இயேசு ரத்தம் சிந்தி மன்னித்து அவர்களை தேற்றுகிறார். பயப்படாதே, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று. இயேசுவில் அன்பார்ந்தவர்களை, இவ்வளவு அழகான ஒரு நிழல் பாருங்க. யோசேப்பு ஒரு நிழல். யாருடைய நிஜத்தின் நிழல்? மெசியாவினுடைய நிஜத்தின் நிழல். அழகான ஒரு நிழல், உணவை தரும் ஒரு நிழல், நற்கருணை என்னும் உணவை தரும் நிழல் அது. மீட்பு என்னும் உணவை தரும் நிழல் அது. சிலுவை என்பதை முன்கூட்டி சுமப்பதற்காக குறிக்கப்பட்ட நிழல் அது.
மீட்பிற்கான நிழல், உணவின் நிழல், நற்கருணை நிழல், மெசியாவின் நிழல். இந்த நிழல் புரிந்து கொள்ளாத யூதர்கள் உண்டு. ஆனால் இன்றும் இந்த நிழலை புரிந்து கொள்ளாத எத்தனையோ கிறிஸ்தவர்கள் உண்டு. நற்கருணையை விரும்பாத வெறுக்கும் கிறிஸ்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நற்கருணையில் ஆண்டவர் இல்லை அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து நற்கருணையை நிறுவியது புதிய ஏற்பாட்டிலாக இருக்கலாம். ஆனால் நற்கருணையுடைய நிழல் பழைய ஏற்பாட்டு முதலே உண்டு. மெசியாவினுடைய நிழல் பழைய ஏற்பாட்டு முதலே உண்டு. நிறைய பேர் பழைய ஏற்பாட்டை வாசிக்காம இருக்கிறீங்க. பழைய ஏற்பாட்டில் இதனுடைய ஆழங்கள் உண்டு. மெசியாவினுடைய ஆழம், மீட்பினுடைய ஆழம், மீட்பரின் ஆழம் பழைய ஏற்பாட்டில் உண்டு. ரசிச்சு வாசிப்போம், ருசிச்சு வார்த்தைகளை உண்ணுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். God bless you.